காடு முழுக்க வெள்ளம் வந்துருச்சு. பறவைங்க எல்லாமே உயரமான மரத்துல போய் உக்காந்து உயிரை காப்பாத்திக்கிட்டாங்க. பறவைங்களுக்கு எப்படி வாழ்றது அப்படின்னு ரொம்ப கவலையா இருந்துச்சு. எல்லா பறவைங்களும் கவலையில இருந்தாங்க. என்னவோ இந்த வெள்ளம் இந்த தடவை நம்ம காட்டுக்கு வந்திருக்கு. நம்ம எப்படிதான் வாழ போறோம்? இனிமே நம்ம வாழ்க்கை எப்படி? நான் வேட்டைக்கு போகும்போது ஒரு குகை பார்த்தேன்னு உங்ககிட்ட சொன்னேனே, அந்த குகை பத்தி மறந்துட்டீங்களா? தேவா, இப்போ அந்த குகையை பத்தி பேசுறது அவசியமா? அவசரம்தான் ராஜு. தேவா என்ன சொல்ல வருதுன்னு நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. தேவா என்ன சொல்ல போகுது? எல்லாருமே போய் அந்த குகைக்குள்ள இருக்கலாம்னு சொல்லும், அவ்வளவுதானே? எல்லாரும் குகைக்குள்ள போய் இருந்தா எப்படி? இந்த வெள்ளம் காட்டுக்குள்ள இருந்து இப்பத்துக்கு போகாது. இந்த வெள்ளம் குறையறதுக்கு எப்படியாவது ஒரு வாரம் ஆகும்னு தான் நானும் நினைக்கிறேன். அந்த குகைக்குள்ள போய் இருக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? சொல்றதுக்கு என்ன இருக்கு? நம்மளுக்கு வேற இடமே இல்லையே, அங்கதான் போய் இருந்தே ஆகணும். எல்லாருமே போய் அந்த குகைக்குள்ளேயே இருக்கலாம். போகணும்னு நினைக்கும் போதுதான் போக முடியும். இப்பவே போய் அந்த குகை எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்தா தானே அங்க போய் இருக்க முடியுமா முடியாதான்னு தெரியும். சரி, இன்னும் ஏன் லேட் பண்ணணும்? வாங்க இப்பவே குகை கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு எல்லா பறவைங்களும் உயரமான இடத்துல இருக்கிற அந்த குகை கிட்ட வந்து பார்த்தாங்க. வந்து பார்த்தா குகை கிட்ட அங்கங்க செடிங்க மரங்க இப்படி பார்க்க ரொம்ப குப்பையா இருந்துச்சு. இந்த குகைக்கு வெளியே இவ்வளோ குப்பைங்க இருக்கே, உள்ள போய் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படி சொன்ன உடனே சசி பறவைக்கு கோவம் வந்துச்சு. ராணி, எப்ப பார்த்தாலும் அபசகுணமா தான் பேசுவியா? உனக்கு நல்ல பேச்சே வராதா? இந்த நடுவுல எப்ப பார்த்தாலும் ராணி இப்படிதான் அபசகுணமாவே பேசிக்கிட்டு இருக்கா. ஓ, நான் இப்படி பேசுறேனே, இப்படி பேசினா யாரு மனசுக்கு கஷ்டம் ஆகுமோன்னு கொஞ்சம் கூட யோசிச்சு பேசுறதே இல்ல. இந்த ராணி எப்போ இப்படிதானே, இவ பேச்சுக்கு காது கொடுத்தா நம்ம கதை அவ்வளவுதான். ஆமா, ராணி சொன்னதுல தப்பென்ன? வெளியவே இவ்வளவு குப்பைங்க இருக்குன்னா உள்ள இதை விட அதிகமா இருக்கும். அப்போ தேவா கழுகுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஆமா, நம்ம இங்கே நின்னு பேச போறோமா இல்ல உள்ள போய் குகைக்குள்ள எப்படி இருக்குன்னு பாக்குறதா அப்படின்னு சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் பேசுறத நிறுத்திட்டு எல்லாருமே தேவா கழுக பார்த்தாங்க. நான் இப்போ உள்ள போக போறேன், என் கூட யாரு வரீங்க? நான் வரேன், நான் வரேன், நானும் வரேன், நானும் நானும் நீங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் நான் என்ன பண்றது? நானும் வரேன். நீங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நான் என்ன இங்க காவலுக்கா இருக்கிறது?
நானும் வரேன். ஆமா ராணி, நீ இங்கேயே இரு. உள்ள எந்த மாதிரி பயங்கரமான விலங்குங்க இருக்குன்னு தெரியாது. நம்மள நம்ம தானே பத்திரமா பாத்துக்கணும். நான் உள்ள போய் ஏதாவது இருக்கான்னு பாத்துட்டு வரேன். சரி கழுகு, நீங்க சொல்ற மாதிரியே நான் இங்கே நிக்கிறேன். நீங்க எல்லாரும் உள்ள போயிட்டு வாங்க. தேவா, உள்ள ரொம்ப இருட்டா இருக்கு. அங்க உள்ள என்ன இருக்குன்னு பாக்குறதுக்கு நம்மளுக்கு தீப்பந்தம் வேணும். கிடைக்குமா? இப்ப எங்க இருந்து கிடைக்கும்? மனசு இருந்தா மார்க்கம் கண்டிப்பா இருக்கும். அப்போ அந்த மார்க்கம் என்னவோ அத முதல்ல பார்க்க வேண்டியது தானே. வாய மூடிக்கிட்டு சொன்ன வேலை செய். ராணி குருவி உடனே அங்கிருந்து கிளம்பி போய் ரெண்டு கல்லுங்களை கொண்டு வந்து உரசிச்சு. அந்த கல்லுல இருந்து தீ வந்தது. உடனே தீப்பந்தத்தை ரெடி பண்ணிட்டாங்க. இப்படி அந்த தீப்பந்தத்தை எல்லா பறவைங்களும் பார்த்தாங்க. ராணி, அந்த தீப்பந்தத்தை இப்படி குடு. ராணி அந்த தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே உள்ள போட்டோம். என்னது, நானா? என்னாலெல்லாம் ஒண்டியா முன்னாடி போக முடியாது. அதான் தீப்பந்தத்தை கையில எடுத்துட்டேல, நீ முன்னாடியே போ, நாங்க எல்லாரும் பின்னாடியே வரோம். இங்க பாரு சிசி, என்னாலெல்லாம் முன்னாடி போக முடியாது. தேவா கழுகு போவோம். நான் கண்டிப்பா போறேன். அந்த தீப்பந்தத்தை என் கையில கொடுங்க அப்படின்னு தேவா கழுகு தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு அந்த குகைக்குள்ள போச்சு. இப்படி கழுகு கூட தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு முன்னாடி போகும்போது எல்லா பறவைங்களும் பின்னாடி வந்துகிட்டு இருந்தாங்க. அந்த குகைக்குள்ள அங்கங்க மனுஷனோட ஓடும் எலும்பு கூடும் இருந்தது. எல்லா பறவைங்களும் பயந்துகிட்டே உள்ள போனாங்க. இங்க பாருங்க, எல்லாருமே நிதானமா சத்தம் போடாம வாங்க. இந்த குகைய பார்க்கும்போது இங்க பயங்கரமான விலங்கோ ராட்சசனோ இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம பத்திரமா போனோம், நம்மள நம்ம தான் பாத்துக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டே முன்னாடி போகும்போது அங்க ஒரு பெரிய பாம்பு படுத்திருந்தது. பறவைங்க எல்லாம் நின்னுட்டாங்க. தேவா, நம்ம உள்ள போறது வேண்டாம். அந்த பாம்பு எந்திரிக்காங்கட்டி இங்கிருந்து போயிடலாம். அது பார்த்துச்சுன்னா நம்மள சாப்பிட்டுரும். ஆமா தேவா, இவ்வளவு பெரிய பாம்பை என் வாழ்க்கையில இந்த காட்டுக்குள்ள நான் பார்த்ததே இல்ல. அது எந்திரிச்சிச்சுன்னா அவ்வளவுதான். வாங்க, அது எந்திரிக்காங்கட்டி இங்கிருந்து போயிடலாம். ஆமா தேவா, நம்ம முதல்ல இங்கிருந்து போயிடலாம். அந்த வெள்ளத்துல இருந்து நம்ம உயிரை காப்பாத்தி இந்த பாம்பு வாயில நம்ம உயிர் போறதுக்காகவா இங்க வந்தோம். வாங்க, இங்கிருந்து போயிடலாம். அதுவே எதுவுமே பண்ணாத வரைக்கும் அது நம்மள எதுவுமே பண்ணாது. அது இல்ல தேவா. இங்க பாருங்க, யாரும் எதுவும் பேசாதீங்க. நான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இல்ல தேவா, நான் இங்க இருந்து கிளம்புறேன், இங்க இருக்க மாட்டேன். என்ன ராணி, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? நம்ம இந்த குகைக்குள்ள வாழ வந்தோம், இந்த பாம்பை பார்த்து பயந்து ஓடுறதுக்கு இல்ல. நம்ம இந்த பாம்பை இங்கிருந்து வெளியே அனுப்பிட்டு இந்த குகைக்குள்ளேயே இருக்கலாம். பாரு தேவா, நம்ம ரொம்ப ஆபத்துல இருக்கோம், அது உனக்கு புரியலையா? இவங்க எல்லாருமே இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது தூங்கிக்கிட்டு இருந்த பாம்பு எந்திரிச்சு பறவைங்களை பார்த்துச்சு. பறவைங்களை பார்த்து, ஆஹா, இன்னைக்கு வெளிய போகாமையே எனக்கு தீனி கிடைச்சது, நல்லதா போச்சு, இன்னைக்கு என் பசிய தீர்த்துக்கிறேன் அப்படின்னு கழுகு கிட்ட வந்து பார்த்துச்சு.
நீங்க எல்லாருமே போயிடுங்க, நான் செத்தாலும் பரவாயில்ல. இங்கிருந்து தப்பிக்க முடியாது, இது மாய குகை. நான் சாதாரணமா பாம்பு கிடையாது, பயங்கரமான அதிசயமான சக்தி உள்ள பாம்பு. ராணி, உடனே எல்லாரையும் கூட்டிக்கிட்டு கிளம்பு. அப்போ நீ? நான் வரேன், முதல்ல நீ இவங்கள கூட்டிக்கிட்டு கிளம்பிடு. உடனே பாம்பு ராணி குருவிய பார்த்து, ஓ நீதான் ராணியா? உருவம் சின்னதா இருக்கு. அனில் கூட பார்க்க உருவம் சின்னதுதான், ஆனா ராமனுக்கு உதவி செய்யல. ஓ, அப்போ இவங்க எல்லாரையும் என்கிட்ட இருந்து நீ காப்பாத்திருவியா? கண்டிப்பா அப்படின்னு ராணி குருவி எல்லா பறவைங்களையும் கூட்டிக்கிட்டு குகையோட கதவுகிட்ட போச்சு. அப்போ அந்த பெரிய பாம்பு சத்தம் போட்டு சிரிச்சிச்சு. உடனே அந்த பறவைங்க எல்லாம் வெளியே போகாத மாதிரி அங்க ஒரு பெரிய செவுரே வந்துருச்சு. அந்த பெரிய பாம்பு பறவைங்க கிட்ட வந்துச்சு. பறவைங்க பயத்தோட பாம்பை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. உங்க ஆளுங்களை எப்படி காப்பாத்துவே ராணி? ராணி குருவி எதுவுமே பேசாம பாத்துச்சு. நீ நாகராஜா நாகராணியான்னு எனக்கு தெரியாது. உங்ககிட்ட சேலஞ்ச் பண்ணது ராணி குருவி தானே. ராணிய பாத்துக்கோ, என்ன மட்டும் விட்டுரு. சசி, நீ என்ன இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்க? சரி சசி, உன்னை விட்டுடுறேன், இங்க இருந்து நீ போயிடு. சசி பறவை சந்தோஷப்பட்டுச்சு. ஆனா அந்த பெரிய செவுரு குறுக்கால இருக்குன்னு மறந்து போச்சு. சசி கவலையோட அந்த செவுரை பாத்துக்கிட்டு இருந்தது. அப்போ பாம்பு ஜோரா சிரிச்சிச்சு. பாம்பு சிரிச்ச உடனே அந்த குகையே ஷேக் ஆயிடுச்சு. எல்லா பறவைங்களும் பயந்துகிட்டு தேவா கழுக திட்ட ஆரம்பிச்சாங்க. உன்னாலதான் எங்க உயிர் இப்ப போக போகுது, எங்க பேச்ச கேட்டிருந்தா இதுக்குள்ள வர வேண்டா இருந்துச்சுன்னு எல்லா பறவைங்களும் பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சி, இங்கிருந்து கிளம்பிப்போ, உன்னதான் விட்டுட்டேனே. நடுவுல இவ்ளோ பெரிய செவுரு இருக்கே, எப்படி போறது? சசி, உனக்கு இன்னொரு அவகாசம் கொடுக்கறேன், நீ உன் ஜனங்களெல்லாம் காப்பாத்திக்கிட்டு இங்க இருந்து கிளம்பி போயிடு. சசி, உன்னால கூட்டிட்டு போக முடியாததுதான் அந்த விஷநாகம் அப்படி பேசுது. விஷநாகமா? இங்க பாரு விஷநாகம், உனக்கு நான் தீனியாகுறேன், இவங்களெல்லாம் விட்டுரு. இங்க பாருங்க, நம்ம என்ன பண்ணாலும் இந்த விஷநாகம் நம்மள விடாது. நம்ம நம்ம புத்திய உபயோகப்படுத்தி இந்த செவரை உடைச்சி ஆகணும். <laughs> ஏ ராணி, இது என்னோட மந்திர குகை. இதுக்குள்ள இருந்து யாராலையும் வெளியே போக முடியாது. எல்லா பறவைங்களையும் கூட்டிக்கிட்டு நீ வெளியே போனா உனக்கு ஒரு சக்தி வேணும். அங்க பார் திரும்பி. அப்படி பாம்பு செவுத்துக்கிட்ட காட்டிச்சு. அங்க கருப்பா ஒரு சின்ன செவுரு இருந்தது. அந்த கருப்பா இருக்குல்ல செவுரு, அங்க ஒரு இட்டிகையை வைக்கணும். அந்த இட்டிகை இந்த குகைக்குள்ளதான் இருக்கு. அந்த இட்டிகையை தேடி அங்க வச்சா மட்டும்தான் எனக்குள்ள இருக்கிற சக்தி மாயமாயி அது உனக்குள்ள வரும். அப்போ நீ சொன்ன மாதிரி நான் கேக்குறேன். ஆனா அந்த இட்டிகை ராணி குருவியோட பக்கத்துல தான் இருந்துச்சு. ஆனா எல்லா பறவைங்களும் அந்த குகைக்குள்ள எல்லா பக்கமும் தேட ஆரம்பிச்சாங்க. எங்கேயுமே இட்டிகை கிடைக்கல. ராணி குருவி பாம்போட பார்வைய கவனிச்சிச்சு. உடனே கீழே பார்த்தா கீழே இட்டிகை இருந்தது. அது புத்திசாலித்தனமா சீக்கிரமா அந்த இட்டிகையை எடுத்து அந்த இடத்துல வச்சிருச்சு.
உடனே ராணி குருவிக்கு எங்கில்லாத பவர் வந்துருச்சு. அந்த பவரால அந்த செவரையே உடைச்சிருச்சு. அப்போ பெருசா இருந்த பாம்பு குட்டி பாம்பா மாறிடுச்சு. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கு வந்த மாயா பவர்ல அங்க இருக்கிற பறவைங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணிச்சு. அப்பத்துல இருந்து நாகினி பாம்பு பறவைங்க சொல்ற வேலையை செஞ்சுக்கிட்டு அவங்க கூடயே வாழ ஆரம்பிச்சிச்சு.
அடியே மில்கி, ரேடியோ கேக்குற நேரமாச்சு, எல்லாரும் வாங்க. வரேன் ராணி, ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கிட்டு வரேன், சாப்பிடலாம் அப்படின்னு மில்கி காக்கா வீட்டுக்குள்ள இருந்து சத்தமா சொல்லுச்சு. கொஞ்ச நேரத்துல பறவைங்க எல்லாருமே ரேடியோ பக்கத்துல வந்து உக்காந்துக்கிட்டு நியூஸ் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆகாசவாணி தற்போதைய செய்தி. காட்டுல சில பகுதிகள்ல நெருப்பு மழை பெய்யும் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பயங்கரமா புயல் காத்தும் வீசுமா. அதை கேட்டு பறவைங்க எல்லாருமே, பாத்தீங்களா நெருப்பு மழையாமா, புயல் வேற வருமாமா, இதெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும், எனக்கு சின்ன குழந்தைங்களும் இருக்காங்க. ராஜு, அப்படி எதுவும் நடக்காது, நீ பயந்து எங்களையும் பயமுறுத்தாத, நினைச்சாலே பயமா இருக்கு ஸ்மைலி. எல்லாரும் தைரியமா இருங்க, ஒன்னும் ஆகாது, என்ன பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் சேர்ந்து எதிர்க்கலாம் அப்படின்னு எல்லாரும் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க தைரியத்தை கொடுத்தாங்க. அப்பதான் புயல் காத்து வீச ஆரம்பிச்சுது. ஐயோ, என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அதுவே நடக்குது, எல்லாரும் உங்க குழந்தைங்கள பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு ராஜு சத்தமா சொல்லுச்சு. புயல் காத்துல நிறைய வீடுங்களும் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. சொல்ல போனா சில பறவைகளோட குழந்தைங்களும் கூட தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. ஐயோ கடவுளே, எங்க குழந்தைங்க எல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போறாங்க, யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு எல்லாருமே கத்துனாலும் யாராலையும் எதுவும் பண்ண முடியல. சில பேர் அவங்களுடைய கூட்டை இழந்தாங்க, சில பேர் அவங்களுடைய குழந்தைங்களை இழந்துட்டாங்க. புயல் நின்னு போச்சு. எல்லாருமே பயங்கரமா அழ ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே அவங்க குழந்தைங்களை இழந்துட்டாங்க. அடிச்ச காத்துல மரத்துல இலையும் இல்ல, மரத்துக்கு மேல இருந்த அவங்க கூடும் இல்ல. அத பார்த்து எல்லா பறவைங்களும் வருத்தப்பட்டாங்க. ஐயோ கடவுளே, என் பிள்ளைங்க தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க, அவங்கள என்னால காப்பாத்த முடியலையே. அதே மாதிரி மில்கி காக்கா வருத்தத்தோட, நான் எவ்வளவு கவனமா இருந்தாலும் என் பிள்ளைங்களை என்னால காப்பாத்த முடியாம போச்சே, இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. அப்போ ஸ்மைலி கொக்கு கண்ணுல கண்ணீரோட, நாம சந்தோஷமா வாழ்றது அந்த கடவுளுக்கு பிடிக்கல போல, அதனாலதான் நமக்கு இப்படி ஒரு கஷ்டத்தையும் கவலையையும் கொடுத்திருக்கான். அப்படி எல்லா பறவைகளும் இழந்த அவங்க பிள்ளைங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டு ரொம்பவுமே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. காலையில விடிஞ்சது. புயல் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுது. இப்ப கவலைப்பட்டு எதுவும் பண்ண முடியாது. நம்ம எல்லாருக்கும் இப்ப இருக்கிற ஒரே ஒரு வழி, நாம எல்லாரும் மறுபடியும் ஒரு வீட்டை கட்டணும். சரி வாங்க, ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவி பண்ணிக்கிட்டு புது வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிச்சு ராணி குருவி. எல்லாரும் சேர்ந்து புதுசா வீடு கட்டுற வேலைய ஆரம்பிச்சாங்க. சாயந்தர நேரத்துக்குள்ள பாதி வேலை மட்டும்தான் முடிஞ்சிருந்துச்சு.
வாங்க எல்லாரும் போய் தூங்கலாம். காலையில ஏஞ்சி மறுபடியும் இந்த வேலையெல்லாம் ஆரம்பிக்கலாம். ஆமா ஸ்மைலி, நேத்தே சரியா தூங்கல, ஏதாவது பழம் இருந்தா சாப்பிட்டு தூங்கலாம். அப்படி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் பழங்களை சாப்பிட்டாங்க. இன்னைக்கு ஒரு நாள் எப்படியாவது இங்க எங்கேயாச்சும் படுத்துக்கலாம், நாளைக்கு எழுந்திருச்சு வீட்டு வேலையை நாம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அங்கேயே படுத்து தூங்குனாங்க. அப்போ மறுபடியும் ஆரம்பிச்சது காத்து மழை. காத்து அடிக்க அடிக்க அங்க இருக்கிற பறவைங்க எல்லாருமே பயத்துல நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, மறுபடியும் காத்து மழை அடிக்குதே, குழந்தைங்க எல்லாரையுமே எல்லாரும் இறுக்கமா பிடிச்சுக்கோங்க, மறுபடியும் நம்ம குழந்தைங்களை நாம விட்டுறக்கூடாது, எல்லாரும் கவனமா இருங்க. ஆமா ராணி, உன்னுடைய குழந்தைங்களையும் கவனமா பாத்துக்க, எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கலாம், ரொம்பவும் கவனமாவும் இருக்கணும். பறவைங்க எல்லாரும் ஒன்னாதான் இருந்தாங்க. என்னவோ இந்த புயல் ஏன் தான் இப்படி வேகமா அடிக்குதோ? காலையிலேருந்து எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு பாதி பாதி வீடு கட்டினோம். இப்போ அந்த வீடு எல்லாமே விழுந்து போச்சு, எல்லா மரங்களும் கூட விழுந்துருச்சு. ஆமா, இதெல்லாம் பார்த்தா கவலையாதான் இருக்கு. குழந்தைங்கள பாதி பேரை இழந்துட்டோம், வீடும் போயிடுச்சு, மரங்களும் விழுந்துருச்சு, என்ன பண்ண போறோமோ? பரவாயில்ல விடுங்க, நாளைக்கு காலையில எழுந்திருச்சு மறுபடியும் வீடு கட்டலாம்ல. ஐயோ ஸ்மைலி, மறுபடியும் புயல் வராதா சொல்ல? நேத்து புயல் வராதுன்னு நினைச்சுதானே நாம வீடெல்லாம் கட்டணும். ஆனா இப்ப இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லையா? நாம எல்லாரும் நிம்மதியா வீடு கட்டி இங்க வாழ்றதுக்கு வழியே இல்லையா? நாம வெளியில இருக்கலாம், ஆனா நம்ம பிள்ளைங்க வெளியில இருக்க முடியாதுல்ல. பாவம், அப்படியே வெளியே இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் உடம்பு முடியாம போச்சுன்னா என்ன பண்றது? நாம எல்லாரும் சேர்ந்து இதுக்கு நிரந்தரமான தீர்வை கண்டுபிடிச்சே ஆகணும். அப்படி இல்லைன்னா நம்ம வாழ்றதே கஷ்டமாயிடும். அப்படி எல்லா பறவைங்களும் அவங்கவுங்க குழந்தைங்கள கையில இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு அடுத்து என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மழையும் புயலும் அவங்க வாழ்க்கையே தலைகீழ புரட்டி போட்டுருச்சு. ஆனாலும் அவங்க தைரியத்தை விடல. எப்படியாவது இதுல இருந்து தப்பிச்சு நாம மறுபடியும் வாழணும் அப்படின்னு நினைச்சாங்க. நாம எல்லாரும் சேர்ந்து எப்படியாவது ஒரு பலமான வீடை கட்டி தான் ஆகணும். பலமான வீடெல்லாம் கட்ட முடியாது ராணி, ஏன்னா பெரிய பெரிய மரம் எல்லாம் புயல் காத்துல விழுந்துருச்சு. இப்ப இருக்கிறது எல்லாமே சின்ன சின்ன மரம் தான். அந்த மரத்து மேல நாம வீடு கட்டினாலும் கூட அடிக்கிற புயல் காத்துக்கு அப்படியே வீடு சாஞ்சிடாதா? நான் அப்போ இன்ஜினியரிங் படிக்கலான்னு நினைச்சேன். ஆனா இங்க இன்ஜினியரிங் காலேஜே இல்லையே. ஒருவேளை படிச்சிருந்தா புயலால கூட அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு வீடு கட்டியிருப்பேன். ஸ்மைலி கொக்கு சிரிச்சுக்கிட்டே, ஏது நீ இன்ஜினியரிங் படிச்சிருப்பியா? சிரிப்பு தான் வருது. போதும் போதும், என்ன இது? எல்லாரும் கஷ்டத்துல இருக்கும்போது நீங்க காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ராணி கவலையோடு இருக்கிறதுனால புயல் நின்னுடுமா? அட்லீஸ்ட் சிரிச்சுக்கிட்டாவது இருக்கலாமே. பேசாம ஒண்ணு பண்ணலாமா? எலிங்கெல்லாம் தரையில வலையை தோண்டி அதுக்குள்ள இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நாமளும் அதுக்குள்ள வாழ முயற்சி பண்ணலாமா? பைத்தியமா மீனானி, எலிங்களால தரைக்குள்ள பள்ளம் தோண்டி வாழ முடியும். ஆனா நாம பறவைங்க, நம்மளால அப்படியெல்லாம் வாழ முடியுமா? இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான ஐடியா கொடுக்காம நல்ல ஐடியாவா கொடு. ஆனா என்ன பண்றது, மரத்து மேலே இருக்க முடியாது, தரைக்கடியில இருக்க முடியாது. அப்பதான் ராணி குருவிக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு.
ஆ, மரபொந்து இருக்கு இல்லையா? எல்லாரும் கேளுங்க, மரபொந்துக்குள்ள நாம நாம வாழ்றதுக்கான இடத்த உருவாக்கிக்கலாம். அடிக்கிற புயல் காத்துக்கு அது மட்டும்தான் தாக்கு பிடிக்கும். அப்போ நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆமா ராணி, இந்த புயல்லையும் எதுவுமே ஆகாத பெரிய மரங்கள் இருக்கிறத நான் பார்த்தேன். அந்த மரத்தோட பொந்துக்குள்ள நாம வீடு கட்டிக்க முடிஞ்சதுன்னா நம்ம குழந்தைங்களும் பாதுகாப்பா இருப்பாங்க. இந்த யோசனை எனக்கும் வந்துச்சு. சொன்னா ஏதாவது சொல்லுவீங்களோ சொல்லிதான் எதுவும் சொல்லல அப்படின்னு ராஜு காக்கா சொல்லுச்சு. மத்தவங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனாலும் எல்லாருக்கும் கொஞ்சம் சந்தேகமும் இருந்துச்சு. சரி வாங்க, நாளைக்கே மரபொந்துக்குள்ள வீடு கட்டுற வேலையை நாம தொடங்கிடலாம். அப்படி அடுத்த நாள் காலையில பறவைங்க எல்லாருமே பெரிய பெரிய மரங்கள் எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு போனாங்க. அப்போ பாதியா வெட்டப்பட்டிருந்த ஒரு பெரிய மரத்தோட கீழ்பாகம் இருந்துச்சு. அத பார்த்து நாம எல்லாரும் இங்கேயே வீடு கட்டிக்கலாம், இந்த மரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு ராஜு காக்கா சொல்லுச்சு. ஆமா ராஜு, நீ சொன்னது உண்மைதான், வாங்க வேலையை ஆரம்பிக்கலாம். அப்படி எல்லாருமே ரொம்பவும் கஷ்டப்பட்டு அந்த மரத்துல அவங்களுக்காக ஒரு கூட்டு கட்டலான்னு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ராத்திரி நேரம் மறுபடியும் புயல் காத்து. ஆனா பறவைங்க எல்லாரும் அவங்க வேலையை நிப்பாட்டவே இல்ல. சில பறவைங்க குழந்தைங்கள பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. சில பறவைங்க வீடு கட்டுற வேலையை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி முடிஞ்சுது. காலையில ஆச்சு. மர வீடும் ரெடியாச்சு. பாத்தியா ராணி, நீ சொன்ன ஐடியா படி நாங்க வீடு தயார் பண்ணிட்டோம் இல்லையா? எனக்கு இந்த மர வீடு பார்க்கும்போது இது ரொம்ப பாதுகாப்பானதா தான் தோணுது அப்படின்னு எல்லாருமே ராணியோட ஐடியாவை பார்த்து அவளை புகழ்ந்தாங்க. அன்னையில இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அந்த மரபொந்துக்குள்ள அவங்க வாழ ஆரம்பிச்சாங்க. புயல் அடிச்சாலும் மழை அடிச்சாலும் அவங்க வீட்டுக்கு எதுவும் ஆகல.